நம்ம கூட உட்கார்ந்து சுற்றி இருந்து பரவாயில்ல ஜெபம் பண்ணுவோன்னு சொல்லக்கு பத்து பேர் இருக்கும்போ சோர்வின் ஆவியும் ஒதுங்கிதான் இருக்கும். வலது கையும் இடது கையும் பிடிச்சிட்டு நல்ல ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை சொல்லி ஜபிக்கிற ரெண்டு பேர் கூட இருக்கும்போ சோர்வின் ஆவி ஒதுங்கிதான் இருக்கும். நல்ல கைதட்டி பாட்டு பாடி தேவ பிரசன்னத்தை அனுபவிச்சு பரிசுத்தவான்களோட ஐக்கியத்துல சேர்ந்து இணைஞ்சு தெய்வத்துக்காக ஏதாவது செய்யணும்னு சொல்லி எப்பவும் ஜபிக்கிற தேவ பிள்ளைகளோட, ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளோட, ஆவிக்குரிய பாடல்களை பாடுகிற தேவ பிள்ளைகளோட, தேவ பிரசன்னத்தை சுமக்கிறோட இணைந்து இருக்கும்போ சோர்வின் ஆவி விலகி இருக்கும். அது என்ன சொல்லும் தெரியுமா? நீ ஒற்றைக்கு மாட்டுவ. என்ன சொல்லும்? நீ தனியா மாட்டுவ. ஏன் இயேசு நாற்பது நாள் ஜெபம் பண்ணும்போ பிசாசு பக்கத்திலே வரல. அவனுக்கு தெரியும் நாற்பது நாள் முடியட்டு ஒரு சோர்வு வரும், அப்ப போலான்னு. இருபத்தொன்னு நாள் உபவாசம் இருக்கும்போ ஒண்ணு இடையில சோர்வின் ஆவி வராது. ஒரு திட்டம் போட்டு முழங்கால நின்று போராடும் ஒண்ணு இடையில சோர்வின் ஆவி வராது. திடீர்னு நீ தனிமைப்படுத்தப்படுவ இல்லையா, அப்பதான் இதுதான் சரியான வேளை என்று சொல்லி சோர்வின் ஆவி உன்னை தாக்கும். அதனால இயேசு சொன்னார், நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு விட்டு போகும் காலம் வரும், ஆனாலும் நான் தனித்திரேன், என் பிதா என்னோடு கூட இருக்கிறார். நல்ல கை தட்டுங்க, நல்ல வாயை திறந்து, ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னோடு இருக்கிறார். ஒரு தேவ பிள்ளை தனிமையா இருக்கும்போ சோர்வின் ஆவி தாக்க வாய்ப்புள்ளதுனால கர்த்தர் எப்பொழுதும் உன் கூட இருக்கிறார். கோவிட் காலத்துல என்ன நடந்தது தெரியுமா? கோவிட் காலத்துல மனநிலை பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகமானது. யாரோட எண்ணிக்கை அதிகமானது? மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை அதிகமானது. அது ஏன்? அது ஏன்? ஒற்றை இங்கிலீஷ் வார்த்தை குவாரண்டைன், வேற ஒண்ணும் இல்லை. பதினாலு நாள் தனியா உட்காரணும். காய்கறியை கொண்டு போட்டு கழுவி குக் பண்ண ஆட்கள் உண்டு, இந்த கூட்டத்துல உண்டு. தலையில கை வச்சொன்னும் காட்ட மாட்டேன், சோத்திரம் சொல்லிட்டு இருங்க.